இன்னைக்கு போன்ல தேவாரம் வந்துருச்சு, ருத்ராட்சம் தானே போடுறாங்க வாசல்ல, வாங்கி நிறைய போடுகிறோம். ஆனா பக்குவம் தான் வரல. இதுதான் இங்க பிரச்சனை. இன்ன வரைக்கும் எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து இன்னை வரைக்கும் நான் தேவாரம் சொல்லாம என்னுடைய வாழ்க்கையை நான் துவங்குறதே கிடையாது. ஒரு தேவாரமாவது ஒரு பதிகமாவது நான் சொல்லாமல் என் நாக்கில தண்ணி படக்கூடாதுன்னு கிட்டத்தட்ட என்னுடைய விவரம் தெரிஞ்சதுல இருந்தே நான் செய்து வந்து கொண்டிருக்கிறேன். அதனாலதான் சுவாமி நமக்கு இந்த உயர்வை கொடுத்திருக்கிறார். ஞான சம்பந்தர் குருவாக நினைச்சு, ஞான சம்பந்தர் குருவாக நினைச்சு எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, திருமுறை உங்களை உயர்த்தும். நிறைய பேருக்கு புரியறது இல்லை, சாமி பஜனை பண்றாரு அப்படிங்கிறார். எல்லாரும் வாரியார் சொல்லுவார், டாஸ்மாக்லயும் கூட்டம் போகுது, மளிகை கடையிலையும் கூட்டம் இருக்கு, ஆனா வைர கடையில கூட்டமே இருக்காது. அதனால வைரம் குறைஞ்சு போச்சா? நான் இல்ல, கூட்டமே இருக்காது, ஆனா உள்ள பல கோடி சொத்து இருக்கும். இங்க கூட்டம் முக்கியம் கிடையாது. ஆனானப்பட்ட தட்சிணாமூர்த்திக்கே நாலு பேர் தான் இருந்தாங்க. நாவுக்கரசர் பின்னாடி யாருமே போகல, சுந்தரர் பின்னாடி யாருமே போகல. அவர் சொல்றார், மந்திரம் ஒன்றறியே. மந்திரம்லாம் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. மந்திரம் தெரியணும், தந்திரம் தெரியணும், திருமுறை தெரிஞ்சா போதும், திருவாசகம் தெரிஞ்சா போதும். அதை சொல்லு சாமிகிட்ட போய், சாமி ஏற்றுக்கிடுவார். அதனாலதான் இந்த கோயில்ல திருமுறை பாடி திருமுறை வழியில ஆண் பெண் பேதம் இல்லாம எல்லாருக்கும் ஒரு சமமான இடம் தரக்கூடிய உலகத்திலேயே ஒரு பெரிய சிறப்பு வாய்ந்த கோயில் நம்முடைய திருமங்கலத்தில் இருக்கிற இந்த சிதம்பரேஸ்வரருடைய ஆலயம். வேற எங்கேயும் பார்க்க முடியாது. அது நம்முடைய சுவாமியுடைய மனசு அப்படி. ஏன் தனக்கு பின்னாலேயும் இந்த கோயில் சிறப்பா வரணுங்கிற எண்ணம். மற்ற இடத்துல போனா ஏன் இங்க நிக்காத, அங்க நிக்காத, அங்க போ, இங்க போ. ஆனா இங்க அப்படி இல்லை. அடியார்களுக்கு முன்னுரிமை தரக்கூடிய ஒரு ஆலயமாக நம்முடைய ஆலயம் இது மேன்மேலும் வளரணும். சிதம்பரேஸ்வரரும் அன்னை சிவகாமி அம்பிகையினுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும். இந்த கோயிலில் நிறைய திருவிழாக்கள் நடக்கணும். அதுல சண்டி ஹோமங்கள், திருக்கல்யாண உற்சவங்கள், மகா அஷ்டமி, அதுதான் இங்க பிரச்சனை. எல்லாரும் ஒத்துழைப்பு தரணும்னு சொல்றார். அந்த ஒத்துழைப்பை எல்லாரும் தரணும். சிவனுக்காக போராடணும். நிறைய பேர் பேஸ்புக்லயே கமாண்ட் போடுறான், கோயில் இடிக்கிறாங்க, அதை பண்றாங்க, சும்மா கூவி பிரயோஜனம் இல்லை. நேரா வந்து ஐயா சாமின்னு பயப்படுறான். எதிர்த்து நின்று கேட்கணும்.
புரட்சி பண்ணணும். நான் போகாத கிராமம் கிடையாது, சேரி கிடையாது, எல்லா இடத்துக்கும் போகணும். என் கால் என் காலுக்கு வாய் இருந்தா சொல்லும். தஞ்சாவூர்ல தெரியும், ஒரு கோயில் தஞ்சாவூர் பக்கத்துல, திருக்காட்டுப்பள்ளி பக்கத்துல ஒரு கும்பாபிஷேக திருப்பணியே ஆகலைன்னு திருவானைக்காவலுக்கு பழமையான ஸ்தலம், திருவானைக்காவலை விட பழமையான ஸ்தலம் ரெங்கநாதபுரம்னு பேரு. அந்த ஊர்ல சொற்பொழிவு பண்ணணும்னு நம்முடைய அன்பர்கள் ராமநாதன் போன்ற அன்பர்கள் எல்லாரும் அப்படி எல்லாரும் சொன்னாங்க. நான் போய் உட்கார்ந்து பேச ஆரம்பிச்சேன். ஒரு ரெண்டு மூணு போலீஸ் வந்து நின்னாங்க. போலீஸ் வந்து கூடவே இல்லையே, எதுக்கு வந்தாங்க போலீஸ் அப்படின்னு. உடனே சாமி பாதுகாப்பு வந்திருக்கிறாங்க. என்னையா இருக்கிறதே இரநூறு பேர், என்னையா பாதுகாப்பு? அதுல ஒரு அஞ்சாறு பேர் நல்ல சோபனம் சோபனம் போட்டு தேவாரம்னு பார்த்தான் கூட இருந்துக்கிட்டு. ஓ, இதுதான் போலீஸார். போலீஸை பார்த்தா உட்காந்துக்கிறான். அவனை கிட்டத்தட்ட ஒரு இருபது பேரு நல்ல சாராயம் எடுத்து உட்காந்துருக்கான். அத்தனை பேருக்கு தேவாரம் முடிச்சு அவன் தெளிகிற வரைக்கும் நான் பார்த்தேன். அவன் தெளிஞ்சு விபூதியை வாங்கிட்டு எங்க எங்கேயோ சபைகள்ல, லண்டன்ல, ஆஸ்திரேலியாவில், எங்கெங்கேயோ பெரிய பெரிய இடத்துலலாம் போய் பேசி பெரிய பெரிய சபையெல்லாம் பார்த்தாச்சு. இதையும் பார்க்கணுமா பெருமானேன்னு சுவாமி சும்மா இருக்க மாட்டான். முதல் நாள் பார்த்தீங்கன்னா நெய் போட்டு பருப்பு போட்டு நல்ல பிரமாதமான சாப்பாடு கொடுப்பாரு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கீரையும் களியும் கொடுப்பாரு. எங்கேயாவது நடுக்காட்டுல இந்த இதான் சாப்பாடு சாப்பிடு. முதல் நாள் பார்த்தீங்கன்னா நல்ல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல அப்படியே பெரிய இடமா கொடுப்பாரு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கொசு கடிக்கும் பஸ் ஸ்டாண்ட்ல உட்கார வச்சிருப்பாரு. நெல்லு கடி. இந்த ஆளோட வாழ்றது ரொம்ப கஷ்டம். நம்மளை விட்டு தொலைய மாட்டேங்கிறார். ஏன்னா அவரை விட்டா நமக்கு கதி கிடையாது, நம்மளை விட்டா அவருக்கு கதி கிடையாது. அதனாலதான் சாமியை பிடிச்சி உட்கார வச்சுட்டாரு. அவர் தாடியை வளர்க்க வச்சு குடிமே. அவர் பெரிய இவர் எங்க இருக்க வேண்டியவர், இன்னைக்கு பெரிய ஒரு தொழிலதிபராக இருந்து என்ன சொல்ல போனா அவருடைய தன்மையே வேற. அவர் கவர்னருக்கு இணையான ஒரு பதவியில இருந்து பாண்டிச்சேரியில எத்தனையோ நல்லது செய்து இன்னைக்கு இந்த கிராமத்துக்காக, இந்த ஊருக்காக, இந்த மக்களுக்காக, இந்த கோயிலுக்காக தன்னுடைய வாழ்க்கையே தவ வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டவர் நம்முடைய கணேச சுவாமிகள் அவர்கள். எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு கோயில்ல ஒருத்தர் நிர்வாகி இல்லைன்னா அந்த கோயிலே கிடையாது. இப்ப நான் மடம் கட்டி வச்சிருக்கேன், மடத்துக்கு நான் போறதில்லை. ஆனா நடக்குது, சாமிக்கு அங்கங்க அபிஷேகம் நடக்குது, தீபாராதனை பண்ணுது. எப்பயாவது போனோம்னா அடுத்த நாளே மூட்டை கட்டிட வேண்டியதுதான். போய் ஒரு நாள் தங்குவேன், அடுத்த நாள் மூட்டை கட்டிட வேண்டியது. நாளொரு வண்ணம் பொழுது ஒரு மேனியும் போயிட்டே இருக்கணும். அப்படி சுந்தரர் சொல்றார். அதுக்கு முன்னாடி மதுரையில அடியார்கள் தங்குவதற்கு நிறைய வசதி வாய்ப்பு இல்லைன்னு கஷ்டப்படுறாங்க மதுரைக்கு போற அடியார்கள்லாம். அப்பேற்பட்ட அடியார்கள் தங்குவதற்காக மங்கையர்க்கரசி அம்மையார் திருமடம்னு நம்முடைய அடியார் பெருமக்கள் ஒன்று சேர்ந்து அங்க ஒரு மடத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். அதனால தேரடி வீதியிலேயே இருக்கு. மதுரைக்கு போறவங்க அந்த மடத்தை பயன்படுத்தி கொண்டு சிவதரிசனம் செய்யுமாறு உங்களை அன்போடு வேண்டி மகிழ்கிறேன்.
நமச்சிவாய.
காசிக்கு நிகரான தலம் விருத்த காசி. நாலு வாயிலையும் கோபுரம், நால்வராலும் பாடல் பெற்ற புண்ணிய தலம் பழ மலைநாதர் விருத்தபுரீஸ்வரர். சுந்தரருக்கு பன்னிரெண்டாயிரம் பொன்னை வழங்கிய புண்ணிய தலம் திருமுதுகுன்றம்.
விருத்தாச்சலம்.
ஏத்தாது இருந்தறியே இமையோர் தனி நாயகனே முத்தாய் உலகுக்கெல்லாம் முதுகுன்றம் அமர்ந்தவனே, முதுகுன்றம் அமர்ந்தவனே, புத்தாரும் குழலால் பறவை இவள் தன்முகப்பே குத்தா தந்தருளாய். கொடியே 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 இட்டலங்களவே. அப்பேற்பட்ட முதுகுன்றம், முத்தி முத்தார் வளம் செய்யும் முதுகுன்றம் விருத்தாச்சலம். அங்கு நம்முடைய அடியார் பெருமக்கள் முதுகுன்றா வழிபாட்டு திருக்கூட்டத்தின் சார்பாக சுந்தரர் திருமடம்னு ஒரு திருமடத்தை நம்முடைய அன்பர்கள் துவங்கியிருக்கிறார்கள். விருத்தாச்சலம் வர அன்பர்கள் அங்கே தங்கி ஓய்வெடுத்து அமுது செய்து சிவதரிசனம் செய்து அந்த மடத்தோட வளர்ச்சிக்கு நான் அடிக்கடி சொல்லுவேன், கோயிலை கட்டுறதை விட மடம் கட்டணும். சாப்பிடு சாப்பிட்டு தூங்க வந்துடா சண்டையே அங்கதான் வரும். நாங்களே இந்த மடத்தை வச்சுக்கிட்டு ரோடு படுற பாடு இந்த மூணு மாசமா ஒரே பிரச்சனை. அவனுக்கு என்ன தொங்கி விட்டா அதை நல்ல மாதிரி கடைசியில நாங்க என்ன பண்றது? மடம்னாலே பிரச்சனை தான். அதனால நல்ல அடியார்கள் தங்குவதற்காக இந்த விருத்தாச்சலத்துல நம்முடைய முதுகுன்றா வழிபாட்டு திருக்கூட்ட அன்பர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதில் அன்பர்கள் பயன்படுத்திக் கொண்டு சிவபுண்ணியம் பெறுமாறு உங்களை அன்போடு வேண்டுகிறேன். மந்திரம் ஒன்றறியே. அடுத்த வரி ரொம்ப அவசியம். மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியே. கல்யாணம் ஆகல, கல்யாணம் ஆகலைங்கிறான். கல்யாணம் ஆச்சுன்னா ஏன் கல்யாணம் ஆச்சுன்னு கேட்கறான். குழந்தை இல்லையே, குழந்தை இல்லையேங்கிறான். குழந்தை பிறந்தா இந்த சனியை ஒண்ணு ஏன் பிறந்ததுங்கிறான். வாழ்க்கை ரொம்ப விருப்பம். எதை நீ விரும்புகிறாயோ அதையே ஒரு காலத்தை வெறுக்க வேண்டியது. எதை நீ விரும்புகிறாயோ அதை ஒரு காலத்துல வெறுக்க வேண்டியது அப்படின்னு நான் சொல்லல, பட்டினத்தார் சொல்றார். ஆசாசையா ஒரு பொருளை வாங்குவான், அதை விட ஒரு டிசைன் வந்துச்சுன்னா சேச்சா அவசரப்பட்டு வாங்கிட்டோமே, கொஞ்சம் பொறுத்து இருந்தா அந்த கம்பெனி வாங்கிருக்கலாமே. பிள்ளையே இல்லைன்னு சொல்லி பிள்ளை பிறப்பான், எழுத்து விட்டு பிள்ளை சிகப்பா பிறந்திருக்கு, என் பிள்ளை கருப்பா பிறந்திருக்க, கவலை. என்ன ஏதோ அதானே வரும். இந்த சின்ன சின்ன விஷயங்கள் மனதன் மனிதனுடைய மனசை புண்ணாக்கி. இந்த கவலை வர்றதுக்கு காரணமே அது கிடைக்கல, இது கிடைக்கல, அடுத்தவனை பார்த்து வாழ்றது, எனக்கு ஏன் அப்படி இல்லை, உனக்கு சுவாமி நிறைய கொடுத்துருக்காருப்பா, உனக்குள்ள சக்தி இருக்கு, அதை உசிவிடுற வழி பாருன்னு ஒருத்தர் எழுதலாம். அவருக்கு அது அது தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு பாட தெரியும், பேச தெரியும், அவருக்கு அது தெரியும், அது சுவாமி கொடுத்த கிஃப்ட். அவருக்கு மிருதங்கம் வாசிக்க தெரியும், அவருக்கு நிர்வாகம் பண்ண தெரியும், அவருக்கு வேள்வி பண்ண தெரியும். ஒவ்வொருத்தருக்கும் சுவாமிக்கு ஒரு ஆற்றலை கொடுத்துருக்கிறார். நம்ம என்ன பண்றோம், அடுத்தவங்க முகமூடியே போகணும்னே ஆசைப்படுறோம். உங்களை மாதிரியே நான் ஆகணும், தயவு செஞ்சு என்ன மாதிரி ஆகாதீங்க, ரொம்ப கஷ்டம். என்ன மாதிரி ஆகணும்னா முதல்ல தூக்கத்தை விடணும், ரெண்டாவது சாப்பாடை விடணும், மூணாவது குடும்பத்தை விடணும், நாலாவது யாரு என்ன சொன்னாலும் நோ சூடு நோ சொரணை. யாரு என்ன சொன்னாலும் நல்லா சொல்லு, இன்னும் கொஞ்சம், இன்னும் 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 சவுண்டு இன்னும் இன்னும் அதிகம். இந்த பக்குவம் வந்தாதான். ஒரு படத்துல நான் வடிவேல் ஜோக் நிறைய பார்ப்பேன். ஒருத்தன் ஒருத்தன் உட்கார்ந்துருப்பாரு ஒரு நடிகர். இந்த வடிவேல் போய் டீ சாப்பிடுவார். அங்க வந்து ஒரு பொடியை வருவான், ஒரு சின்ன பையன். டேய் லூசு, என் பைத்தியம். யாரு? பக்கத்துல இருக்கிறவங்க. இவன் சொல்லுவான் வடிவேல், ஏண்டா சூடு இல்லை சுரணம் கிடையாது, உன்னை அவனே அவனேன்னு சொல்றான், கொஞ்சம் கூட அவன் நீங்க அவன் சொல்லுவான் அமைதியா இரு. இவன் டேய் நானா இருந்தா அவனை சும்மா விட மாட்டேன்னு அவனை துரத்துவான், நேரா வண்டியில ஏறுவான். அவன் என்ன பண்ணி கிட்னி எடுத்துட்டு சொல்லி வருவான். ஏன்டா அப்பவே சொல்லப்படாத, நான் சொன்னா இல்லையா? அதைத்தான் ஒரு பெரிய நடிகர் சொன்னாரு. ரொம்ப அருமையான தத்துவம் தான், இந்த பசங்கெல்லாம் தெரியும். உசுப்பேத்துறவன்ட்ட உம்முன்னு இருக்கணும், கடுப்பேத்துறவன்ட்ட கம்முன்னு இருக்கணும். அப்பதான் வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். என்ன பண்றது?
போலாம்.
உசுப்பேத்துற.